வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. கரண்ட்டா நிஃப்டி 50 ஒரு 140 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும், பேங்க் நிஃப்டி ஒரு 190 பாயிண்ட்ஸ் வரைக்கான இறக்கத்தையும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு ரொம்ப வீக்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். குறிப்பா லார்ஜ் கேப் பங்குகள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. இதில HDFC bank, Reliance Industries, ICICI bank இதெல்லாம் இன்னைக்கு டேல அரவுண்ட் 1%க்கு மேலான ஒரு இறக்கத்த பார்த்தீங்கன்னா, டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. இதனால நிஃப்டி 50லயும் பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறத நம்மளால கிளீனா வந்து பார்க்க முடியுது. ஸோ இது போக வங்கி பங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த லார்ஜ் கேப் பங்குகள் மட்டும் கொஞ்சம் சொதப்பி இருக்கு. பட் இந்த சின்ன சின்ன பங்குகள் அண்ட் இந்த பிஎஸ்யூ வங்கி பங்குகள் இன்னைக்கு டேலயும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ பார்த்தீங்கன்னா, இப்போ வரைக்கும் டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. அது அந்த வரிசையில பார்க்கும்போது கனரா பேங்க் ஒரு 2% வரைக்கான ஏற்றத்தையும், யூனியன் பேங்க் ஒரு 2.5% வரைக்கான ஏற்றத்தை டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. பேங்க் ஆஃப் இந்தியா ஃப்ளாட்டா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ மத்த சின்ன சின்ன பங்குகளும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டேல ஓரளவு நல்ல பெர்ஃபார்மன்ஸ தான் பார்த்தீங்கன்னா, டெலிவர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அடுத்தது இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். ஒண்ணொண்ணா வந்து நம்ம பார்ப்போம். முதலாவது நம்ம பார்க்க போறது விப்ரோ கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட் தான் நம்ம பார்க்க போறோம். விப்ரோ பார்த்தீங்கன்னா, அர்மன் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா, ஒரு $375 மில்லியன் அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது விப்ரோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, டாடா மோட்டார்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. டாடா மோட்டார்ஸோட டாடா நெக்ஸானோட இந்த மாத சேல்ஸும், அதாவது நவம்பர் மாத சேல்ஸும் பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பீட் பண்ணியிருக்கு. 22,400 யூனிட் விற்றுருக்கு. ஸோ ஹேட்ரிக் அடிச்சிருக்குனே சொல்லலாம். ஸோ தொடர்ந்து செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் 3 மாதமும் 22,000 யூனிட்டுக்கு மேலே விற்று டாடா நெக்ஸான் பார்த்தீங்கன்னா புதிய ஒரு மைல்ஸ்டோன் அச்சீவ் பண்ணியிருக்கு. காரணம் ஜிஎஸ்டி கட், இது ஒரு மெயின் ரீசன். அது போக ஸோ ப்ரைஸ் ரிவிஷனும் வந்து பண்ணியிருக்காங்க. வேரியஸ் பவர் ட்ரெயின்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த டாடா நெக்ஸான் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து டாடா நெக்ஸான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் தான் டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டாப் செல்லிங் காராக இந்த நெக்ஸான் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் எப்படி ஹூண்டாய்க்கு கரெக்டாக இருக்கோ அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ்க்கு டாடா நெக்ஸான் தான் பெரிய அளவுக்கு நம்பர்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. பட் என்ன ஒன்று பார்க்கணும்னா, ஸோ கிரெட்டாவில் இருக்கக்கூடிய மார்ஜினும் நெக்ஸானில் இருக்கக்கூடிய மார்ஜினும் ஒன்றும் இல்லை. ஸோ ஹூண்டாயோட கிரெட்டா மார்ஜின் வேறு, நெக்ஸான் மார்ஜின் வேறு. பட் ஒவ்வொன்றா வந்து கொண்டு வராங்க. ரீசெண்டாக ஹேரியர் வந்து எலக்ட்ரிக்கில் கொண்டு வந்தாங்க. ஸோ ஹேரியரோட வரவேற்பு பார்க்கும்போதும் ரொம்ப நல்லா வந்து இருந்தது. அது போக இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் சஃபாரி அதுக்கப்புறம் ஹேரியர் ரெண்டுலேயுமே 1.5 லிட்டர் பெட்ரோல் இன்ஜினை வந்து இப்போது இறக்க போகிறதாகவும் ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. ஸோ மேபி ப்ரைஸும் வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுருந்தாங்கன்னா சஃபாரி அண்ட் ஹேரியர் ரெண்டுமே ஹிட் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ ட்ராக் பண்ணுவோம். 12ஆம் தேதி நான் நினைக்கிறேன் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி அகைன் டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ அடுத்தது சன்ஃபார்மா கிட்டேருந்து ஒரு அப்டேட்டு.
ஸோ சன்ஃபார்மா பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்கின் ட்ரக் வந்து இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து சன்ஃபார்மா கண்டுபிடிச்ச ஒரு ட்ரக்கு. ஆல்ரெடி வெளிநாடுகளில் வித்துட்ருக்கு. 6 வருஷமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காலலாம் இவங்க வித்துட்ருக்காங்க அந்த ட்ரக்கை. ஸோ போனால் போகுது அப்படின்ட்டு இப்போ தான் இந்தியன் மார்க்கெட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான ஒரு மனசு பார்த்திங்கன்னா சன்ஃபார்மாக்கு வந்திருக்கு. ஸோ இது ஸ்கின் டிசீஸ்க்கான ஒரு ட்ரக்கு, நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய ட்ரக்கை இங்கே லான்ச் பண்ணுறாங்க. இது சன்ஃபார்மாக்கு நல்ல செய்தி. அடுத்தது பயோகான் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ பயோகான் பயாலஜிக்ஸோ, இது பயோகானோட சப்சிடரி, இதை தனியாக லிஸ்ட் பண்ணணும்னு வேறு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் என்ன ஒன்றும் ஒரு முடிவும் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் ஏற்படலை. ஸோ இப்போது இந்த டெனுசுமாப் இது பார்த்திங்கன்னா போன் ரிலேட்டட் ட்ரக்கு. ஸோ இது ஆல்ரெடி நம்ம நாட்டிலையும் வந்து வித்துட்ருக்காங்க. ரெட்டி கூட பார்த்திங்கன்னா வித்துட்ருக்கு. ஸோ இந்த டெனுசுமாப்பை பார்த்திங்கன்னா யூரோப் அதுக்கப்புறம் மற்ற பகுதிகள்லையும் பயோகான் பயாலஜிக்ஸோட பயோசிமிலர் பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பயோகானை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. அடுத்தது ஏபி கேபிட்டல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏபி கேபிட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோடிக்கு ரைட்ஸ் இஷ்யூ போடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. பட் இன்னும் வந்து கன்ஃபார்ம் ஆகலை என்ன டேட் ஏது அப்படின்ட்டு. மேபி ரைட்ஸ் இஷ்யூ வந்தாலும் நான் வந்து இதிலெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். ஏன்னா ஸோ அவ்வளோ அட்ராக்டிவாலாம் வந்து ஒன்றும் ரைட்ஸ் இஷ்யூ வரப்போகிறது இல்லை. ஆல்மோஸ்ட் இது டபுள் the ரிட்டனுக்கு மேலே வந்து நமக்கு கொடுத்துருக்கு. ஸோ இதில் இதுக்கப்புறம் போய் ரைட்ஸ் இஷ்யூவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது இதெல்லாம் பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வேலையாக நான் பார்க்குறேன். ஸோ அதனால் டெஃபினட்டாக பார்த்திங்கன்னா இந்த ரைட்ஸ் இஷ்யூ மேபி கொண்டு வராங்க அப்படின்னா நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். ரேலி பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்து இந்த ஏபி கேபிட்டலில் நடந்திருக்குன்ட்டு. ஸோ இதுக்கப்புறம் போயிட்டு நம்ம இதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக வராது. ஸோ எவ்வளோ டிஸ்கவுண்ட்டில் வருது அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்த பங்கு. ஸோ இப்போ இந்த ரைட்ஸ் இஷ்யூ இவங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஹவுசிங் ஃபினான்ஸில் ஆதித்யா பிர்லா ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெடில் பணத்தை வந்து போடுவதற்காக தான். ஸோ இப்போ அதாவது கேபிட்டல் இன்ஃப்யூஸ் பண்ணுறதுக்காக இந்த ரைட்ஸ் இஷ்யூ பண்ண போகிறதா ஏபி கேபிட்டல் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஏபி கேபிட்டல் ஒரு தரமான கம்பெனி, உள்ளுக்குள்ளே பல பிஸ்னஸ் வந்து இருக்குது. அதனால தான் இந்த ஏபி கேபிட்டலை இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போது நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நல்ல பங்கு நல்ல ஒரு சான்ஸை கொடுக்கும்போது அந்த டைமில் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கணுங்கிறதுக்கு ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் இந்த ஏபி கேபிட்டலாக இருக்குது. ஸோ இப்போது Bajaj housing finance பார்க்கும்போது இன்றைக்கி டெய்லியில் 8% வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருந்தது. கரண்ட்டாக ஒரு 5லேருந்து 6% வரைக்கும் சரிவடைஞ்சிருக்கும். ஸோ என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நேற்றே நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த இடத்துல வந்து ப்ரொமோட்டர் வந்து அவங்களுடைய 2% பங்குகளை வந்து விற்கிறாங்க. ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ் தான் வந்து விற்கிறாங்க. ஸோ இந்த 2% பங்குகளை விற்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸில் ஏற்பட்டிருக்கு. பட் பல இடத்துல இந்த மாதிரி பிளாக் டீல் நடந்தாலும் கூட ஏதோ சில சில பங்குகள் மட்டும்தான் ஒரு இறக்கத்தை கொடுக்குதே தவிர மற்ற பங்குகள் எல்லாம் பிளாக் டீலை வந்து பொருட்படுத்தாமல் தொடர்ந்து வந்து ஏற்றத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. பட் இந்த இடத்துல வந்து இம்பேக்ட் பார்த்திங்கன்னா ஏற்பட்டிருக்கு. ஸோ இடப்பட்ட டைமில் அப்பப்போ ஒரு பவுன்ஸ் பேக் இந்த பங்குல ஏற்பட்டாலும் இப்போது 100 ரூபாய்க்கு கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஸ்டில் இது ஒரு ஓவர் வேல்யூட் பங்காக தான் வந்து இருக்குது. ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ் ஓகே, அது நம்ம வேறு கதை. ஏன்னா இப்போ இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு கஸ்டமர் விரும்பி போய் லோன் எடுப்பாங்கங்கிறது கேள்விக்குறியான விஷயம். ஏன்னா இவங்க கிட்ட வட்டி எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தான் வந்து இருக்கும். ஸோ யார் யார் யாருக்கெல்லாம் இந்த கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஹவுசிங் லோன் கிடைக்காம இருக்கோ, ப்ரைவேட் பேங்க்கில் கிடைக்காம இருக்கோ, அவங்க அடுத்த ஆப்ஷனை தேர்ட் ஆப்ஷனாக தான் இந்த மாதிரி என்பிஎஃப்சியை நோக்கி வந்து போவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து எனக்கு வந்து இந்த வேல்யூவேஷன் ஃபேவராக வந்து இல்லை. பட் ஓரளவு நல்ல க்ரோத்தை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இந்த Bajaj housing finance. But maybe ஒரு 3 ப்ரைஸ் டூ புக் ஒரு 3 டைம்ஸ் வந்ததுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு வேணும்னா ட்ரை பண்ணுவேன். இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்ச் என்னை பொறுத்த வரைக்கும் ஹவுசிங் ஃபினான்ஸ் கம்பெனிக்கு இந்த ப்ரீமியம் கொடுக்கறதுக்கு நான் வந்து தயாராக இல்லை. ஏன்னா அது ஒரு ஸ்லோவான ஒரு வளர்ச்சி தான் இருக்கும். நம்ம இந்த கேன்ஃபினோமா பார்த்துருப்போம், பிஎன்பி ஹவுசிங் ஃபினான்ஸை பார்த்துருப்போம். ஸோ வளர்ச்சிங்கிறது ஸ்லோவாக தான் வந்து இருக்கும். அதனால் அதுக்காக நம்ம இந்த வேல்யூவேஷனை கொடுத்து வளர்ச்சி பெரிய அளவுக்கு இல்லைன்னா ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் நம்ம போட்ட பணம் முடங்கி கிடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இது என்னுடைய தேர்வாக இருக்காது. இப்போ 100க்கு கீழே வந்திருக்கு. ஸோ பலருக்கும் வாங்கலாமா அப்படின்னு தோணலாம். பட் வேல்யூவேஷனை பாருங்கள். ஸோ இந்த ஹவுசிங் ஃபினான்ஸ் செக்டரோட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்குமான்ட்டு பியர் கம்பெனியோட ஒரு போட்டு பாருங்கள். ஸோ ஒரு கம்பேரிசனை போட்டு பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பண்ண விஷயத்தில் இதை பற்றி நம்ம இது ஐபிஓ வரும்போதே நம்ம கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போ இருந்து பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். ஸோ அதனால் எனக்கு வந்து பியர் கம்பெனிஸ் இதை விட பெஸ்ட்டாக இருக்குது வேல்யூவேஷனில். பட் இருந்தாலும் அதுவே கொஞ்சம் கரெக்ட் ஆகணும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிருக்கேன். ஸோ இங்கேயும் அதே ஒரு நிலமை தான். இந்த கம்பெனிக்கு மேபி ஒரு 3 டைம்ஸ் வந்து கொடுக்கலாம். இது என்னோட ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. அடுத்தது டாடா கம்யூனிகேஷன் கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா யூஎஸில் இருக்கக்கூடிய ஒரு கமோஷன் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை, ஏஐ ரிலேட்டட் நிறுவனத்தை 51% பங்குகளை வாங்கியிருக்கிறதா டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது டாடா கம்யூனிகேஷனுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ். அடுத்தது ஹீரோ கிட்டேருந்து ஒரு அப்டேட். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போது கிட்ஸுக்கான ஒரு பைக்கை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கு. ஸோ டாப் ஸ்பீடு வந்து 25 கிலோமீட்டர்ஸ் போகும், ரிமூவபிள் பேட்டரி இருக்கக்கூடிய வண்டி அப்படின்ட்டு ஹீரோ தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க. டிசம்பர் 12ஆம் தேதியோ என்னமோ இந்த வண்டியை லான்ச் பண்ண போகிறதாகவும் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது ஹீரோ கிட்ட இருந்து வந்த ஒரு அப்டேட்டு. ஸோ இது பெரிய ஒரு அப்டேட் இல்லைன்னாலும் ஸோ இன்னொரு ஒரு குழந்தைகள் மனசுலேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பிராண்டை விதைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாகவும் இந்த முயற்சியை வந்து நான் பார்க்குறேன். ஸோ மகேந்திராவும் அந்த வரிசையில் ஒரு குட்டி ஒரு குழந்தைங்க ஓட்டுற மாதிரியான ஒரு காரை பார்த்தீங்கன்னா விட்டுருக்காங்க 18,000 ரூபாங்கிற ஒரு விலையில. ஸோ இதெல்லாம் என்னென்னா சின்ன வயசுலேருந்தே அந்த குழந்தைங்கள் மனசில் அவங்களுடைய பிராண்டை பதிவு பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக நான் பார்க்குறேன். பட் எந்த அளவுக்கு இது சக்ஸஸ் ஆகும், வாங்கி கொடுப்பாங்கங்கிறது ஒரு டவுட்டான விஷயம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்திங்கன்னா இந்த இம்பீரியல் ப்ளூ டிவிஷனை வந்து கம்ப்ளீட்டா அக்யூர் பண்ணிட்டு தான் ஒரு டேட்டா வந்து குடுத்துருக்காங்க. இது இந்த திலக் நகர் இண்டஸ்ட்ரீஸ பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல செய்தியா தான் வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமா பிரீமியம் ஸ்டேஷனுக்குள்ள வந்து இந்த திலக் நகர் வந்து உள்ள இறங்குறாங்க. ஸோ நல்ல செய்தி தான் லாங் டெர்ம் அப்படின்னு நம்ம எடுத்து பார்க்கும்போது. ஸோ இந்த வீடியோல நம்ம பல இன்ஃபர்மேஷன் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் நம்ம இன்னொரு ஒரு வீடியோல மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.